Don't drink and drive. மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் நண்பர்களே.
லோடு ஏற்றி முடிச்சுட்டு எடையை போட்டு வண்டியை வந்து மூவ் பண்ணோம். என்னடா இவ்வளோ திணறாதே, ரைட் சைடு பள்ளம் இருந்தாலுமே இவ்வளோ திணறாதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம வண்டியில் ஒரு சின்ன கோளாறு ஆகிட்டு இருக்குது. அந்த கோளாறை கண்டுபிடிக்கிறதுக்காக மெக்கானிக் வர சொன்னால், மெக்கானிக் வரதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த ஃபில்டரில் வந்து பம்ப் பண்ணி பார்த்தோம். பம்ப் பண்ணி தான்
Oil pressure, engine oil pressure sensor வந்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது மாற்றணும், மாற்றினா தான் வண்டி கொண்டு போக முடியும். எவ்வளோ சொல்கிறாங்களோ தெரியல. ஏறி தலைமையில் உட்காருவாங்க. இப்போ ரேட்டு ஒரே குண்டா போட்டாங்க. 5000 ரூபாய் அந்த இது சென்சார். 5000 சில்லற சொல்கிறாங்க. இந்த இன்ஜின் ஆயில் சென்சார் இது 5600 700 சொன்னாங்க.
ரைட் சைடு சேஸுக்கு பக்கத்தில் இந்த சென்சார் வருதுங்க. அதை வந்து கழட்டி அவங்க கொண்டு முன்னாடி போயிட்டுருக்காங்க. டூ வீலரில் போயிட்டுருக்காங்க. அது அவங்க ஸ்பேர் ஒன்று எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. இந்த மாதிரி ஃபால்ட் ஆகுது வண்டின்னு சொன்னதுங்க.
எந்த குழியில விடுறது எந்த குழியில தவிர்க்கிறதுனே தெரியல.
ஸ்பேரில் ஒன்று எடுத்துகிட்டு வந்து வண்டியில் மாட்டி இப்போ அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம்.
வழி பூரா குழியா இருக்குது. என்ன பண்றது?
மெக்கானிக் பட்டறைக்கு போனால் தான் தெரியும் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அங்கேயே ஃபிக்ஸ் பண்ணி மாட்டிட்டாங்க. நீங்கள் வாங்க ரோட்டுக்கு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க வண்டின்னு சொல்லிட்டு இப்போ தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம்.
குழியில தான் வழியே இருக்குது.
இந்த குழிங்களில் அப்படியே ஆடி ஆடி போகிறதுக்குள்ளே இன்னும் ஒரு 3/4 மணி நேரம் ஆகிடும் நம்ம ஸ்பாட்டுக்கு போய் சேர்றதுக்கு. இப்போ வழி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இந்த இடத்துல பயங்கரமான பள்ளமா இருந்துச்சு. வரும்போது கண்டிப்பா இடிக்கும்னு நினைச்சிருந்தேன். யாரோ புண்ணியமா எடுத்துன்னு வந்து மண்ணு கொட்டி விட்டு போயிருக்காங்க. மண் இல்லை, கல் கொட்டி விட்டு போயிருக்கிறாங்க. எதையாவது செஞ்சாங்களேன்னு சந்தோஷப்படணும். இங்க இந்த ஸ்வீட் கடை இருக்குதா? ஸ்வீட் கடை அமோக வியாபாரம். ஆனா ஓப்பன்ல தான் வச்சிருக்கிறாங்க. ஒரு கவர் கூட போட்டு மூடல. இங்க பாருங்களேன், ஓப்பன்ல இருக்குது எல்லாமே. ஃபுல்லா கம்ப்ளீட்டா தூசி அப்படியே பறக்குதுன்னா ஐயோ, அந்த ஸ்வீட் எல்லாமே தூசி தான். கண்டிப்பா ஒரு ஒரு ஸ்வீட்லயும் ஒரு 10 கிராம் பக்கம் மண்ணு போய் ஒட்டியிருக்கும். 5 கிராம் 10 கிராம் மண்ணு ஒட்டியிருக்கு. இங்க பாருங்க, இங்கேயும் ஓப்பன்லேயே இருக்கு பாருங்க. இப்போ நம்ம வண்டி போனாலே ஃபுல்லாக தூசி பறக்கும். இங்க பாருங்க, எல்லாம் ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு மூடி வச்சிருக்கக்கூடாது. கடவுளே கடவுளே.
கருப்பு கரும்பு அமோக வியாபாரம். பாருங்க, கருப்பு கரும்பு தீபாவளிக்கு அமோக வியாபாரம். நான் சொன்னது போல் கட்டுங்கெலாம் ஒரு எட்டு பார்த்துக்கணும். மெயின் லிஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா உடையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பள்ளம், பள்ளத்தில் இறங்கி ஏறுது இல்லையா, வண்டியே ஒரு முறுக்கு முறுக்குது அப்படியே. அதான் எல்லாத்தையும் ஒரு செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். செக்கப் பண்ணிக்கிட்டோம்னா மன திருப்தியாக இருக்கும் இல்லையா. அப்படியே டயர் செக் பண்ணும்போது ஒரு எட்டு ஒரு பார்வை என் மேலே பார்த்துக்கிட்டோம்னா ஒன்றும் டென்ஷன் இல்லை இல்லை. அதே போல் இதுக்கு சென்டரில், இந்த ரெண்டு டயருக்கு சென்டரில் சில நேரங்களில் கல் மாட்டிக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு வரும்போது தான் கல் மாட்டிக்கிறது.
सुनो अबे हमारी बात तो सुनो भैया, ते सही है भैया।
இந்த ஒரு சென்சார் வந்து இன்ஜின் ஆயில் சென்சார் வந்து மாற்றினதுக்கு 6000 ரூபா, கிட்டத்தட்ட 6000 ரூபா. இந்த சென்சார் மிஷின் போட்டு பார்த்து 500, கூலி ஒரு 500, இது ஒரு 5000. அப்படியே எங்கள் அப்பா வெளியில் வந்து மாற்றினாலே இதுதான். இது ஸ்பேரும் வைக்க முடியாது, நமக்கு தெரியுமா இதுதான் போகுதுன்னு சொல்லிட்டு. லோடு ஏற்றிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாலி தாண்டி ஒரு ஆசீர்வாத் ஹோட்டலில் வந்து டீ குடிச்சிருக்கேன். பிஸ்கெட் என்ன இது கிராக் ஜாக் பிஸ்கெட் சாப்பிட்டு பசி எடுக்கல, இதுக்கு மேலே அந்த பக்கம் போய் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அப்படியே டயர் செக் பண்ணியாச்சு, புறப்படுவோமா.
எல்லாருக்கும் காலை வணக்கம். நைட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு தூங்கினேன்னா 3 மணிக்கு தூங்கினேன். தூங்கி ஒரு கொஞ்ச நேரத்துலேயே பார்டர் வந்துருச்சு, மண்டாரா பார்டர் வந்துருச்சு. மண்டாராவில் பார்த்தீங்கன்னா இது என்னமோ சொல்ல நினைக்கிறேன், இந்த பார்டர் செக் போஸ்ட் இருக்குது இல்லையா, அந்த மதுவிலக்கு செக் போஸ்ட். பா தரமாக செக் பண்ணுறாங்க, தரமாக. ஒரே சின்ன பொட்டி, இவ்வளோ பெரிய பொட்டி இருந்தால் கூட அதை திறந்து கீழே கொட்டி காட்டி கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் செக் பண்ணாங்க அந்த மண்டார் பார்டரில். ஒரு சின்ன இடம் விடலை. இந்த தலகாணி உரைக்குள்ள கூட என்ன இருக்கு, பெட்டு கடியில் என்ன இருக்கு, பெட்டு உரைக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெளிவாக செக் பண்ணிட்டாங்க. நம்மகிட்ட தான் எதுவுமே இல்லையே, இருந்தா தானே அங்கே ஏதாவது எடுத்துட்டு போறதுக்கு. ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு இறங்கி கீழே ஒன்றும் இல்லை அப்படின்னு. நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா, நம்ம எதுவும் வாங்கிட்டு வர்றதும் இல்லை, நம்ம அது பயன்படுத்துறதும் இல்லை. எல்லாம் ஒரு பெட்டி விடாம எல்லாத்தையும் செக் பண்ணாங்க.
இப்போதான் எந்திரிச்சேன், கண்ணு தூங்கிட்டு இருந்தேன் நான். தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பி பாக்கெட்ல ஏதாவது இருக்குதா பாக்கெட்ல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் செக் பண்றாங்க. பர்ஸுக்குள்ள என்ன செக் பண்ணுவாங்கன்னு தெரியல எனக்கு. பர்ஸுக்குள்ள என்ன மறைக்க முடியும்? பர்ஸுக்குள்ள செக் பண்றாங்க. என்னதான் பர்ஸுக்குள்ள அவ்வளோ சின்ன பொருள் என்ன கடத்திட்டு வருவாங்கன்னு எனக்கு தெரியல. அங்கிருந்து ராஜஸ்தான்ல இருந்து குஜராத்துக்கு அது என்ன கடத்திட்டு வருவாங்கன்னு தெரியல. அவ்வளோ தெளிவாக செக் பண்ணி அனுப்புறாங்க. சரி நண்பர்களே, மோர்பி இன்னும் ஒரு மதியத்துக்குள்ள போயிடுவோம் மோர்பிக்கு.
டீ குடிக்கலான்னு ஹோட்டலுக்கு வந்தேன். அங்கே டீ குடிக்கிற இடத்துல கிளாஸ் கொடுத்தாங்களா, என்னடா இது புது பித்தலாட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. கிளாஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்னசாக இருக்குது உள்ள, ஆனால் வெளியே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கா. இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, உள்ள மணி இருக்குது.
தீபாவளியை முன்னிட்டு மோர்பியில் ஆள் நடமாட்டமே கம்மியாக உள்ளது. ரோட்ல பார்த்தீங்கன்னா கிஜு கிஜு கிஜுன்னு வண்டிங்க இருக்கும், கூட்டமே காணோம். பாய் பானிக்கேன்னு உதர தண்ணி வாங்கிட்டு போலான்னு வந்துச்சு. ஏக்கியா லீவு நாள் அப்படின்றதுனால கம்பெனி கிட்ட கூட தண்ணி கேன் தூக்கிட்டு யாரும் வரமாட்டாங்க. இங்கே போகிற வழியிலே இருக்கு, வாங்கிட்டு போயிடலாம். சில்லுன்னு ஒரு கேன் வாங்கி வச்சாதான் குடிக்கிறதுக்கு. ஏன்னா இந்த தீபாவளியை முன்னிட்டு எல்லா கம்பெனிலையும் நிறைய ஆட்கள்லாம் இருக்க மாட்டாங்க. எல்லாம் கடைங்கெல்லாம் லைனாக திறந்து வச்சிருப்பாங்க. இன்னைக்கு கூட்டமே காணோம் மோர்பியில். தீபாவளினா அப்படிதான் கூட்டம் இருக்காது. பில்டிங் நல்லா இருக்கு. மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே நடந்து போகணும். அந்த கடைசியில் இருக்கு தண்ணி பிடிக்கிற இடம். லோடு இறக்குவாங்களான்றதே சந்தேகம்தான். ஏன்னா இப்படி இருக்க விஷயம் ஒரு நாள் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்ததே மதியம் ஆயிடுச்சு. லோடு இறக்குறதுக்கு நாளைக்கு தான் இறக்குவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நம்ம அதிர்ஷ்டம் பை சான்ஸ் போய் பார்ப்போம். ரோடே இந்த மாதிரி எம்டியாக இருந்து பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஒரே பரபரப்பாக இருக்கும் மோர்பியே. ஒரு காலையில் விடிஞ்சா போதும் பரபரப்பாக இருக்கும். எம்டியாக இருக்குது. ஓ அங்கே இருக்குது அந்த பிளாக் ஷிப்.
கொண்டு வந்து நிப்பாட்டி பார்க்கிங்கில் நிப்பாட்டியாச்சு. சாம்பிள்லாம் கொண்டு போயிருக்கிறாங்க. அது சாம்பிள் செலக்ட் ஆனால் தான் இறக்குவாங்க, இல்லைன்னா வேறு கம்பெனிக்கு போகிறது, இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. சாம்பிள் இன்றைக்கி கொண்டு போயிருக்கிறாங்க, இன்றைக்கி இறக்கிடுவாங்கன்ற நம்பிக்கை, முழு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இருந்தாலும் 4 மணி ஆயிடுச்சு, பார்ப்போம். இல்லைன்னு நினைக்கும் போது தான் பூரா டஸ்ட் இருக்கிற கம்பெனியில் இருந்து என்ன பண்ணுறது? திருப்பி இங்கே அங்கே ஒயிட் கலர் பவுடர் ஆச்சு, தொடச்சோம் செஞ்சோம், திருப்பி இங்கே இறக்குற இடத்துல அதே போல் என்ன பண்ணுறது? லோடு இறக்க கூப்பிட்டுட்டாங்க எப்படியோ ஒரு வழியா. ஒவ்வொரு அந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது இல்லையா, ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு டைப்பான மண் எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு கலவை டைல்ஸ். குடோனில் ஃபுல்லாக டஸ்ட்டு பறகுது, அப்படியே டஸ்ட்டு ஏறி ஏறி ஆட்டடப்பே வந்துடும், அந்த அளவுக்கு டஸ்ட்டு பறகு. இங்கே வேலை செய்கிறவங்களாம் எப்படி வேலை செய்வாங்க பாய், சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோதான் முடிய போகுது, 7 மணி ஆகுது, முடிஞ்சிடும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். ராஜஸ்தான் டு நம்ம குஜராத்துக்கு டைல்ஸு தயாரிக்கக்கூடிய பவுடர் ஏற்றிட்டு வந்தோம் இல்லையா, இந்த ட்ராவல் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் டைன் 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 தட்டி விட்ருங்க. Okay, bye.